ஸ்ரீ கௌரி அஷ்டோத்தர சதநாமாவளி. ஸ்ரீ கௌரி அப்படின்னா யாரு? பார்வதி தேவி தான் அது. பார்வதி தேவி துர்கான்னு சொல்லலாம். மகாசக்தி, ஆதிபராசக்தி, அம்மனுடைய அனைத்து அம்சங்களும் நிரம்பிய சிவபெருமானுடைய துணைவியார் ஸ்ரீ கௌரி. இதை நாம் துர்க்கையின் அம்சமாக பாவித்து பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் துர்க்கை அல்லது பராசக்தி அல்லது சிவன் பார்வதி படம் இருந்தால் அதை வச்சு அதுக்கு பூக்கள் சாற்றி விளக்கேற்றி வைத்து மலர்களால் இந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்யலாம். பால், பழம், கல்கண்டு, பாயசம், பொங்கல், சுண்டல் எது முடியறதோ அதை வந்து நிவேதனம் செய்து கௌரி தேவியை வேண்டிக் கொண்டால் கஷ்டங்கள் நீங்கி அனைத்து மங்களங்களும் நம்மை வந்து சேரும். நிறைய பேர் வந்து இந்த தீபாவளிக்கு அடுத்த நாள் கூட கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விரதம் செய்வார்கள். இதில் வந்து கௌரி தான் பிரதான தெய்வம். அந்த கௌரி தான் இது. இந்த கௌரிக்கு நூற்றி எட்டு நாமாக்களை கொண்டு சொல்லப்பட்ட அர்ச்சனை ஸ்தோத்திரம் இது. இதை நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்தி நல்ல பலனை பெற வேண்டும்.
ஓம் கௌரியை நமக. ஓம் கோஜனன்யை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் தேவ்யை நமக. ஓம் மகேஸ்வரியை நமக. ஓம் நாராயணாயை நமக. ஓம் அனுஜாயை நமக. ஓம் நம்ரபூஷணாயை நமக. ஓம் நுதவைபவாயை நமக. ஓம் திரிநேத்ராயை நமக. ஓம் திரிசிகாயை நமக. ஓம் சம்பு சம்ஸ்ராயை நமக. ஓம் சசிபூஷணாயை நமக. ஓம் சூலஹஸ்தாயை நமக. ஓம் ஸ்ருததராயை நமக. ஓம் சுபதாயை நமக. ஓம் சுபரூபிண்யை நமக. ஓம் உமாயை நமக. ஓம் பகவதியை நமக. ஓம் ராத்திரியை நமக. ஓம் சோமசூர்யாயை நமக. ஓம் அக்னிலோச்சனாயை நமக. ஓம் சோமசூர்யாத்ம தாடங்காயை நமக. ஓம் சோமசூரிய குஷத்வயை நமக. ஓம் அம்பாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் அம்புஜதராயை நமக. ஓம் அம்புரூபாயை நமக. ஓம் ஆப்யாயின்யை நமக. ஓம் ஸ்திராயை நமக. ஓம் சிவப்பிரியாயை நமக. ஓம் சிவாங்கஸ்தாயை நமக. ஓம் ஓம் சோபனாயை நமக. ஓம் சும்பநாசின்யை நமக. ஓம் கட்கஹஸ்தாயை நமக. ஓம் ககாயை நமக. ஓம் கேடதராயை நமக. ஓம் காச்சனிபாகிருத்யை நமக. ஓம் கௌசும்பசேலாயை நமக. ஓம் கௌசும்பப்ரியாயை நம பிரியாயை நமக. ஓம் குந்தநீபத்விஜயாயை நமக. ஓம் குந்தநிபத்விஜாயை நமக. ஓம் கால்யை நமக. ஓம் கபாலின்யை நமக. ஓம் குரூராயை நமக. ஓம் கரவாலகராயை நமக. ஓம் கிரியாயை நமக. ஓம் காம்யாயை நமக. ஓம் குமார்யை நமக. ஓம் குடிலாயை நமக. ஓம் குமாராம்பாயை நமக. ஓம் குலேஸ்வரியை நமக. ஓம் மிருடான்யை நமக. ஓம் மிருகசாவாக்ஷ்யை நமக. ஓம் மிருதுதேகாயை நமக. ஓம் மிருகப்பிரியாயை நமக. ஓம் மிருகண்டு பூஜிதாயை நமக. ஓம் மாத்விப்ரியாயை நமக. ஓம் மாத்ருகணேடிதாயை நமக. ஓம் மாத்ருகாயை நமக. ஓம் மாதவ்யை நமக. ஓம் மாதவ்யை நமக. ஓம் மாத்யன்மானசாயை நமக. ஓம் மதிரேக்ஷணாயை நமக. ஓம் மோதரூபாயை நமக. ஓம் மோதகர்யை நமக. ஓம் முனித்யேயாயை நமக. ஓம் மனோன்மணியை நமக. ஓம் பர்வதஸ்தாயை நமக. ஓம் பர்வபூஜ்யாயை நமக. ஓம் பரமாயை நமக. ஓம் பரமார்த்ததாயை நமக. ஓம் பராத்பராயை நமக. ஓம் பராமர்சமயை நமக. ஓம் பரிணதாயை நமக. ஓம் அகிலாயை நமக. ஓம் வாசிசேவியாயை நமக. ஓம் பசுபதி பிரியாயை நமக. ஓம் பசுவிருக்ஷஸ்துதாயை நமக. ஓம் பஸ்யந்தியை நமக. ஓம் பரசித்ரூபாயை நமக. ஓம் பரிவாதஹராயை நமக. ஓம் பராயை நமக. ஓம் சர்வஜாயை நமக. ஓம் சர்வரூபாயை நமக. ஓம் சம்பத்தியை நமக. ஓம் சம்பதுன்னதாயை நமக. ஓம் ஆபன்னிவாரிண்யை நமக. ஓம் பக்தசுலபாயை நமக. ஓம் கருணாமயை நமக. ஓம் கலாவர்த்தியை நமக. ஓம் கலாமூலாயை நமக. ஓம் கலாகலித விக்கிரகாயை நமக. ஓம் கணசேவியாயை நமக. ஓம் கணேசானாயை நமக. ஓம் கதையே நமக. ஓம் கமனவர்ஜிதாயை நமக.
ஓம் ஈஸ்வரியை நமக. ஓம் ஈசானதைதாயை நமக. ஓம் சக்தியை நமக. ஓம் சமிதபாதகாயை நமக. ஓம் பீடகாயை நமக. ஓம் பீடிகா ரூபாயை நமக. ஓம் பிருஷத்பூஜ்யாயை நமக. ஓம் பிரபாமயை நமக. ஓம் மகமாயாயை நமக. ஓம் மதங்கேஷ்டாயை நமக. ஓம் லோகாயை நமக. ஓம் அலோகாயை நமக. ஓம் சிவாங்கனாயை நமக. ஓம் ஸ்ரீ கௌரி தேவ்யை நமோ நமஹ. இதி ஸ்ரீ கௌரி அஷ்டோத்திர சதநாமாவலி சம்பூர்ணம்.